ஏன் கடவுள் ஈசன் தாண்டவம் ஆட நேர்ந்தது தெரியுமா உங்களுக்கு? சிவனின் பிரபஞ்ச நடனத்திலிருந்து உலகம் உருவானது என்றும், பிரபஞ்சத்தின் உருவாக்கம், வாழ்வாதாரம் மற்றும் அழிவு எல்லாமே அவருடைய தாண்டவத்தைச் சார்ந்தது என்று நம்பப்படுகிறது. சிவபெருமானின் நடனம் அல்லது சிவன் தாண்டவம் பிரபஞ்சத்தின் படைப்பு மற்றும் அழிவுக்கு வழிவகுக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. அவரது முதல் மனைவியான சதி தன் தந்தையான தக்ஷனின் யாக தீயில் குதித்து தற்கொலை செய்து கொண்டபோது சிவபெருமான் அவரது துக்கத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்தினார். அப்போது அவர் ருத்ரதாண்டவம் ஆடினார். தன் மனைவியின் கருகிய எச்சங்களை தோளில் சுமந்து கொண்டு அவர் நடனம் ஆடியதாக புராணங்கள் கூறுகின்றன. அப்போது அவர் நடனமாடுகையில் பயங்கரமான இடியுடன் கூடிய கடுமையான மழைப்பொழிவு ஏற்பட்டது. சூரியன் வெடித்து சிதறியது மற்றும் பிரபஞ்சத்தின் மீது முழுமையான குழப்பம் கட்டவிழ்த்துவிடப்பட்டது. சிவனுக்கு ஆத்திரம் ஏற்படும் போதெல்லாம் அவர் நடனமாடுவதாக நம்பப்படுகிறது. ஆனால் இறைவனின் பிரபஞ்ச நடனத்தில் நெருப்பு மற்றும் அழிவை விட இடம்பெற்றுள்ள மற்றொரு அம்சம் தெய்வீகம். சிவபெருமானுக்கு இரண்டு முக்கிய நிலைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒன்று சமாதி மற்றும் தாண்டவம். இறைவனின் தாண்டவ அரசின் தோற்றம் லங்காவின் அசுர மன்னனான ராவணனுக்குச் சொந்தமானது. அவர் ஒரு சக்தி வாய்ந்த ஆட்சியாளர் மட்டுமல்ல, ஒரு திறமையான அறிஞர், சிறந்த இசைக்கலைஞர் மற்றும் ஒரு அறிவார்ந்த போர் திறன் கொண்டவராகவும் ராவணனன் அறியப்படுகிறார். சிவனின் தீவிர பக்தரான ராவணன் ஒருமுறை சிவனின் இருப்பிடமான கைலாச மலைக்கு சென்றார். அந்த பயணத்தில் இறைவனை தொடர்ந்து புகழ்ந்து பாடிக்கொண்டே வந்தார். இராவணன் கைலாசத்தை அடைந்தபோது சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருந்ததால் தன்னை காண வெகு தூரம் வந்திருந்த தன் பக்தனை அங்கீகரிக்க முடியவில்லை. இதனால் ராவணனுக்கு மிகப்பெரிய கவலை உண்டாயிற்று. சிவபெருமானை தரிசிக்க விரும்பி நந்தியின் எச்சரிக்கையை புறக்கணித்து கைலாச மலை முழுவதையும் இறைவனின் கவனத்திற்கு உயர்த்தினான். சிவன் கண்களை திறந்து என்ன நடந்தது என்று கண்டுபிடித்தார். அவர் கைலாசத்தை தன் கால்விரலால் அழுத்தினான். மலை முழுவதும் ராவணனின் கைகளில் விழுந்தது. அப்போது ராவணன் தன் தவறை உணர்ந்து சிவ தாண்டவ ஸ்தோத்திரத்தை பாடத் தொடங்கினான். இது இறைவனின் பெருமையை போற்றுகிறது. சிவன் ராவணனின் செயலால் நெகிழ்ந்து மலையை தன் கால் விரலுக்கு அடியில் இருந்து விடுவித்தார். சிவ தாண்டவம் அல்லது தாண்டவம் என்பது இறைவனின் கட்டுப்பாடற்ற நடனம். சிவனின் பிரபஞ்ச நடனத்திலிருந்து உலகம் உருவானது என்றும், பிரபஞ்சத்தின் உருவாக்கம், வாழ்வாதாரம் மற்றும் அழிவு ஆகியவை அதைச் சார்ந்தது என்றும் நம்பப்படுகிறது. ருத்ர தாண்டவம் எனப்படும் கோபமான மனநிலையில் சிவன் தாண்டவத்தை நிகழ்த்துகிறார் என்பது தவறாக நம்பப்படுகிறது. ஆனால் அது ஆனந்த தாண்டவ எனப்படும் பரவசத்தில் அல்லது மகிழ்ச்சியில் நிகழ்த்தப்படுகிறது. வளர்பிறை அஷ்டமியில் வழிபாடு நடத்துவது எப்படி? திரிபுர தாண்டவம், சந்தியா தாண்டவம், சமர தாண்டவம், காளி தாண்டவம், உமா தாண்டவம், கௌரி தாண்டவம் என்று பல்வேறு தாண்டவத்தை அவர் நிகழ்த்துகிறார்.
தா நிபுணர்களின் கூற்றுப்படி, பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அம்சத்தையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு பிரபஞ்ச நடனம். இது படைப்பு மற்றும் அழிவு மற்றும் பிறப்பு மற்றும் இறப்புகளின் தாளத்தை குறிக்கிறது என்று கூறுகின்றனர். நவீன இயற்பியலாளர்களுக்கு இது பூமியில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் அடிப்படையான துணை அணு துகள்களின் நடனம் அல்லது தாண்டவத்தை குறிப்பதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர்.